அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் முடங்கி கிடக்கும் கை, கால் மற்றும் நரம்புகளை சரி செய்யும் ஒரு அற்புதமான மூலிகையை பற்றி பார்க்க போகிறோம். இந்த மூலிகையின் பெயர் முடக்கறுத்தான். இந்த முடக்கறுத்தான் ஒரு கொடி வகையை சார்ந்தது. வேலி ஓரங்களிலும் தோட்டங்களிலும் காணப்படும். முடக்கு பிளஸ் அறுத்தான். கை கால்களை முடக்கி வைக்கும் வாத நோய்களை சரி செய்யும் சக்தி இந்த முடக்கற்தான் கீரைக்கு உண்டு. நரம்பு தளர்ச்சியை சரி செய்து நரம்புகளுக்கு ஒருவித வலுவை கொடுக்கக்கூடியது. இடுப்பு வலி, மூட்டு வலி போன்ற வலி சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்து எலும்புகளை நன்கு வலுப்படுத்தும். பெண்களுக்கு சுகப்பிரசவம் உண்டாக இந்த முடக்கற்தான் இலையை சுத்தமான அம்மியில் மை போல் அரைத்து அடி வயிற்றில் பூசினால் 15 நிமிடத்தில் சுகப்பிரசவம் உண்டாகும். பொதுவாக இந்த முடக்கற்தான் கீரையை மாதம் இருமுறை சூப் செய்து சாப்பிட்டால் இடுப்பு வலி, மூட்டு வலி, நரம்பு தளர்ச்சி, உடல் சோர்வு, வாத சம்பந்தமான நோய்கள், வாயு சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படாது. இந்த முடக்கற்தான் கீரை அனைத்து நாட்டு மருந்து கடைகளிலும் பொடியாக கிடைக்கும். இந்த முடக்கற்தான் சூப் தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் கை கால்களை முடக்கி வைக்கும் வாத சம்பந்தமான நோய்கள் மிக விரைவில் சரி செய்யும். இடுப்பு வலி, மூட்டு வலி, நரம்பு தளர்ச்சி நோய்கள் வாழ்நாளில் ஏற்படாது. பொதுவாக அனைவரும் முடிந்த அளவிற்கு மாதம் ஒரு முறையாவது சூப் செய்து சாப்பிட்டால் மிகவும் நல்லது. 3 நாட்கள் தொடர்ந்து சூப் செய்து சாப்பிட்டால் நாள்பட்ட மலச்சிக்கல், வாயு பிரச்சனைகள் சரியாகும். இடுப்பு வலி, மூட்டு வலி, கை கால் முடக்கம், நரம்பு தளர்ச்சி உள்ளவர்கள் இந்த முடக்கற்தான் சூப் சாப்பிட்டு வந்தால் நாளடைவில் அனைத்து பிரச்சனைகளும் சரியாகி உடல் பலம் பெறும். கீழ்பிடிப்பு, கிரந்தி, கரப்பான், பாதத்தை பிடித்த வாதம், மலக்கட்டு அத்தனையும் முடக்கற்தான் சாப்பிட்டால் இந்த உலகத்தை விட்டே ஓடிவிடுமா என்று சித்தர் பெருமக்கள் கூறுகிறார்கள். நன்றி. இந்த தகவல் அனைவருக்கும் உபயோகமாக இருக்கும் என்று நினைக்கிறோம். மேலும் அடுத்த நல்ல பதிவில் சந்திக்கிறோம். நன்றி, வணக்கம்.